பாலசுப்ரமணியிடம் கேட்கலாம். பாலசுப்ரமணி, இது தொடர்பான முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக யுவராணி, காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் மற்றும் இருபது கிராமங்களை உள்ளடக்கி ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபது ஏக்கர் பரப்பளவில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் சென்னையின் இரண்டாவது பசுமை வெளி விமான நிலையம் அமைக்கப்படும் என மத்திய மாநில அரசுகள் அறிவித்த நாள் முதல் தொடர்ந்து ஆயிரம் நாட்களுக்கு மேலாக ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராம மக்கள் தொடர் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். அவர்களுக்கு ஆதரவாக தமிழகத்தின் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் சந்தித்து ஆதரவு தெரிவித்து வந்தனர். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி சீமான், தற்போது புதிதாக ஆரம்பித்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் உள்ளிட்டோர் நேரில் ஆதரவு நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தனர். இந்நிலையில் ஏற்கனவே ஏகனாபுரம் கிராம மக்கள் பதினைந்து கிராம சபை கூட்டத்தில் விமான நிலையம் அமையக்கூடாது என தீர்மானம் இயற்றியும் அதேபோல் ஆறு முறை கிராம சபை கூட்டத்தையும் புறக்கணித்திருந்தனர். அதைத் தொடர்ந்து தற்போது உள்ளாட்சி தினமான நவம்பர் ஒன்றில் கூட கிராம சபை கூட்டத்திலும் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமையக்கூடாது என பதினாறாவது முறையாகவும் தீர்மானம் இயற்றினர். இந்த நிலையில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு நிலஎடுப்பு பணிகள் தீவிரமாக நடந்து வருவதாகவும் ஆயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தி பணிகள் முடிந்துவிட்டதாகவும் வருவாய்த்துறையினர் தெரிவித்துள்ளனர். காஞ்சிபுரம் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் ஆகிய இரு தாலுகாக்களில் பரந்தூரை சுற்றியுள்ள இருபது கிராமங்களில் ஐயாயிரத்து முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைய உள்ளது. இதில் அரசு நிலங்கள் போக மீதமுள்ள மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நான்கு ஏக்கர் தனியார் நிலங்கள் கையகப்படுத்தவுள்ளது. குறிப்பாக Parandur A, Parandur B, Thandalam, Podavur, Thodur, Nelvai, Valathur, Madapuram, Sekkangulam, Attuputhur, Kuthirambakkam, Siruvallur, Karai, Akkammapuram, Vedayarpakkam, Eganapuram, Punagarambakkam, Mahadevi Mangalam, Singilipadi, Madhuramangalam ஆகிய இருபது கிராமங்கள் இதற்கான இடங்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதில் பதிமூன்று கிராமங்களில் விமான நிலைய திட்டமும் பிற கிராமங்களில் அணுகு சாலைகளும் அமைய உள்ளன. விமான நிலைய திட்டத்திற்கான நிலஎடுப்பு பணிகளை வருவாய்த்துறையினர் இருபத்தி ஒரு பிரிவுகளாக பிரிந்து தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. நில எடுப்புக்கு ஒரு தரப்பு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மற்றொரு தரப்பினர் தங்களது நிலங்களை விமான நிலைய திட்டத்திற்காக வழங்கி வருகின்றனர். கடந்த ஜூலை ஒன்பதாம் தேதி பரந்தூர், நெல்வாய், பொடவூர், அக்கம்மாபுரம், வளத்தூர் ஆகிய ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த பத்தொன்பது பேர் தங்களது நிலங்களை முதற்கட்டமாக விமான நிலைய திட்டத்திற்கு வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து கடந்த செப்டம்பர் மாதம் வரையிலான கணக்கீட்டில் பன்னெண்டு கிராமங்களைச் சேர்ந்த நானூத்தி நாற்பத்தி ஒரு பேர் தங்களது ஐநூத்தி அறுபத்தி ஆறு ஏக்கர் நிலங்களை வழங்கிவிட்டதாக வருவாய்த்துறையினர் தெரிவித்தனர். தற்போது அக்டோபர் மாத இறுதியிலான கணக்கெடுப்பின்படி ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தும் பணி முடிந்துவிட்டதாகவும் வருவாய்த்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்காக இழப்பீடு தொகையாக நானூறு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாகவும் மீதமுள்ள நிலங்களை கையகப்படுத்தும் பணி விரைவில் விரைவாக நில எடுப்பு பணிகள் நடைபெற உள்ளன வருவாய்த்துறையினர் தெரிவித்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணி. என அன்புமணி.